ரெண்டு பேர் ஜாதகத்திலுமே செவ்வாய் கர்மா புதன் கர்மா இருக்கிறதுனாலதான் அவங்களால ஒருத்தரை இன்னொருத்தரை கல்யாணம் பண்ண முடியுது.
பண்ண முடியுது. ஓ!
இல்லைன்னா முடியாது.
ம்.
லக்ன புள்ளியோ லக்னாதிபதியோ ரோகிணி உத்தரம் பூராட நட்சத்திரத்துல இருக்கணும்.
ம்.
அப்படி இருந்தாதான் ஃபர்ஸ்ட் லவ்ன்ற விஷயத்துக்குள்ளே நுழைய முடியும். இல்லைன்னா லவ் மேரேஜை பத்தி நினைச்சு கூட பார்க்க முடியாது. பெண்ணுக்கு 1, 4, 7, 10 காம்பினேஷன் இருக்குது.
ம்.
அந்த பெண்ணு திருமணம் பண்றாங்க, அது லவ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, பெண்ணு ரெடியா இருப்பாங்க.
ம். ம்.
இப்ப அந்த காம்பினேஷன் பையனுக்கு இல்லைன்னு வச்சுங்க, இவங்க ரெடியா இருப்பாங்க.
LOVE MARRIAGE அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சார். ஏன்னா இந்த ஒரு இது நீங்க சொல்ற இந்த ஒரு விஷயம் தான் நிறைய பேர்த்தோட வாழ்க்கைக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். லவ் மேரேஜுக்கு வந்து தயவு செஞ்சு சொல்லுங்க சார்.
ஓகே, இல்ல சார், லவ் மேரேஜ்ல வந்து இப்போ அவங்க வந்து அவங்க முன்வைக்கக்கூடிய கேள்வியில வந்து என்ன சிக்கல் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இப்போ அவங்க என்ன முன்வைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம நட்சத்திரத்துக்கான காம்பினேஷன் தான் சொல்றோம்ல, இந்த மாதிரி நட்சத்திரத்துக்கு இன்னென்ன பேட்டர்ன்ல இருந்தா உங்களுக்கு வரணும் சொல்லிட்டு சொல்றோம் இல்லையா.
ம். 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 ம்.
இப்போ அவங்க வந்து அதுக்கு ஒரு எதிர்கேள்வி என்ன முன்வைக்கிறாங்கன்னா, நானும் என்னுடைய காதலனோ அல்லது காதலியோ ஒரே நட்சத்திரத்துல பிறந்திருக்கோம், எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, நாங்க தெரியாம நாங்க லவ் பண்ணிட்டோம்.
ம். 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 ம்.
இப்ப நாங்க கல்யாணம் பண்றதே, இப்ப நாங்க கல்யாணம் பண்ணியாச்சு, இப்ப நாங்க கல்யாணம் பண்ணது ஏக நட்சத்திரத்துல தான் கல்யாணம் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ம். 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 ம்.
அப்போ இப்ப நீங்க சொன்ன ரூல் வந்து இதுல மிஸ்மேட்ச் ஆகுமே, அப்போ ஒரே கர்மா இருக்குமே எங்க ரெண்டு பேத்துக்கும், ஒரே கர்மா நாங்க வந்து கல்யாணம் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க.
ம். கண்டிப்பா. ம்.
நான் என்ன சொல்றேன்னா, இப்போ ஏதாச்சும் ஒரு நட்சத்திரம் சொல்லுங்களேன், உதாரணத்துக்கு ஏதாச்சும் ஒரு நட்சத்திரம் சொல்லுங்களேன்.
ம். திருவாதிரை.
திருவாதிரை. லவ்னு உடனே கரெக்டா திருவாதிரை ஆரம்பிச்சிங்க பாருங்க. ஓகே ரைட், சரி. இப்போ திருவாதிரை அப்படின்னு ஒரு நட்சத்திரம் இருக்குங்க.
ம்.
ஓகே, ரெண்டு பேருமே இப்போ திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க அப்படின்னு வச்சுப்போம்.
ம்.
யாரு? ஆண் பெண் ரெண்டு பேருமே திருவாதிரை நட்சத்திரம்.
ம்.
இப்போ ரெண்டு பேருமே லவ் பண்றாங்க.
ம். ம்.
ஓகேங்களா, லவ் பண்றாங்க.
ம்.
அதுல சில பேர் இப்ப கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி ஏக நட்சத்திரம், ஜஸ்ட் நீங்க திருவாதிரையும் சொன்னதுனால அதை ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டேன்.
ம். ம். ஓகே. ம். ம்.
ஓகேங்களா, இப்போ அந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு ஸ்ட்ரெயிட் ஏழாம் பாவம், கரெக்டா ஏழாம், ஏன்னா ஏழாம் வீடு தான் கணவன் அல்லது மனைவி.
ம். ம். ம்.
இப்ப அந்த திருவாதிரைக்கு ஏழாம் பாவத்துல தொடக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து ரெண்டு, ஒன்னு மூல நட்சத்திரம், இன்னொன்னு பூராட நட்சத்திரம்.
ம். ம். ம்.
ஓகேங்களா, மூலம் என்ன கர்மா? செவ்வாய் கர்மா.
ம். ம்.
பூராடம் என்ன கர்மா? புதன் கர்மா. ஆக இப்ப நமக்கு ஒரு தகவல் தெரிஞ்சிருச்சு. என்ன தகவல் தெரிஞ்சிருச்சு?
ம்.
திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க அவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாலும் சரி, பெரியவங்க பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாலும் சரி, அவசர கல்யாணம் பண்ணாலும் சரி, கண்ணை மூடிட்டு தாலி கட்டிக்கிட்டாலும் சரி, செவ்வாய் கர்மா புதன் கர்மாவை தாண்டி அவங்களுக்கு வரன் அமையாது.
ம். ம். அமையாது. ஓ!
அப்ப அவங்களுக்கு கணவனாகவோ அவங்களுக்கு மனைவியாகவோ வரவங்களுக்கு கண்டிப்பா செவ்வாய் கர்மா இருக்கும், புதன் கர்மா இருக்கும், ரெண்டு கர்மா இருக்கும்.
ம். ம்.
ரெண்டு ஏதாவது அதுல வந்து ஏதாச்சும் ஒரு கர்மா கிரக சேர்க்கையில இருக்கும், இன்னொரு கர்மா பாவ சேர்க்கையில இருக்கும், அவ்வளவுதான்.
ம். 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 ம்.
இவ்வளவுதானே ரூலு.
ம்.
இப்ப இவங்க என்ன சொல்ல வராங்க, நம்ம கிட்ட என்ன கேக்குறாங்க, நாங்க ரெண்டு பேருமே திருவாதிரை, அப்போ ரெண்டு பேருக்குமே காமனா ஒரே கர்மால வந்து தானே வரன் அமையணும், புதன் கர்மா செவ்வாய் கர்மால தானே வரன் அமையணும்.
ம். ம். ஆமா. ம்.
ஆனா நாங்க ரெண்டு பேரும் ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்துல இருக்கோமே, இது எப்படி எங்களுக்குள்ள டேலி ஆகும்னு கேக்குறாங்க.
ஒரே ராசி. ம். ம்.
நியாயமான கேள்விதான். ஓகே, இப்போ செவ்வாய் கர்மா புதன் கர்மாக்கான காம்பினேஷனை நான் சொல்லிட்டேன்னா அது ரெண்டு பேர் ஜாதகத்திலயும் இருக்கான்னு செக் பண்ணிக்க முடியும்ல.
ம். ஆமா.
ம்.
ஓகேங்களா? இப்ப செவ்வாய் கர்மா புதன் கர்மாக்கான காம்பினேஷன் என்னன்றதை இப்ப நான் சொல்றேன்.
ம். ம்.
சரிங்களா? ஃபர்ஸ்ட் வீடுல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ம். ம்.
வீடு வந்து லக்னமே கும்ப லக்னம், லக்னமே கடக லக்னம்.
ம். ஓ!
கும்பம் கடகம் ரெண்டு வீடு சொல்லிட்டோம்னா இந்த ரெண்டு வீடு லக்னமா அமையிறது.
கடகம். ம். ஓகே.
ஓகேங்களா? இப்போ ஒரு திருவாதிரை நட்சத்திரம் இருக்காங்க, அவங்களுக்கு வரன் தேடிட்டு இருக்காங்க, இல்ல அவங்க இன்னொரு திருவாதிரை நட்சத்திரத்தை லவ் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கும் இவங்களுக்கும் மேரேஜ் நடக்கணும் அப்படின்னா ரெண்டு பேருக்குமே எய்தர் லக்னம், ரெண்டு பேர்ல யாருக்காச்சும் ஒருத்தருக்காச்சும் லக்னம் வந்து கும்ப லக்னம், கடக லக்னம்.
ம். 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 ஒருத்தருக்காவது கடக லக்னம் இருக்கணும்.
ஓகேங்களா?
ம்.
கடக லக்னம் இருக்கணும். ஏன்னா ரூல் சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அதுக்கப்புறம் நான் அந்த கதைக்கு வரேன்.
ஆ, ஓகே.
ஓகே, கும்ப லக்னம் கடக லக்னம் இல்லைன்னா லக்னாதிபதி வேற ஏதாச்சும் ஒரு லக்னம் விழுந்து லக்னாதிபதி போய் கும்பத்துல, லக்னாதிபதி போய் கடகத்துல விழுகணும்.
ம். ஓ! ம். ம்.
ஓகேங்களா? இது ரூல், இது ரூல் நம்பர் 1.
ம்.
அடுத்து கிரக சேர்க்கைக்கு வருவோம்.
ம்.
கிரக சேர்க்கையில புதன் கர்மாக்குன்னு கிரகம் கிடையாது.
ம். ம்.
சோ செவ்வாய் கர்மாக்கான கிரகம் எதுன்னா சனி.
ம்.
லக்னத்திலேயே சனி இருக்கிறது.
ஓகே.
ஓகேங்களா?
ம்.
லக்னத்திலேயே சனி, லக்ன அதிபதி கூட சனி.
ஓகே.
சேர்க்கை இல்ல பார்வை.
ம். ம்.
ஏழாம் வீட்டுல சனி இருந்து லக்னத்தை பார்த்தாலும் அது பார்வை கணக்கு தான்.
ம்.
இல்ல லக்னாதிபதியை சனி பார்த்தாலும் பார்வை தொடர்பு தான்.
ஓகே.
லக்னம் லக்னாதிபதி கூட சனி கனெக்ட் ஆகுது.
ஓ!
இப்ப இவங்க ரெண்டு பேர் திருவாதிரைன்னு சொன்னாங்கல்ல, இவங்க ரெண்டு பேர் ஜாதத்துல ஒருத்தர் ஜாதத்துல பாத்தீங்கன்னா லக்னத்திலேயே சனி, இன்னொருத்தர் ஜாதத்துல லக்னாதிபதியை சனி பாக்குறது.
ஆமா. ஓகே.
அப்ப கனெக்ஷன் அப்ப ரெண்டு பேருக்கு வந்துருச்சுல.
வந்துருது. ம். ம். ம்.
ஓகேங்களா? சோ இது செகண்ட் ரூல்.
இது ஒண்ணு. ஓகே.
மூணாவது ரூல் சொல்றேன். என்ன ரூல்னா பாவ சேர்க்கை.
ம். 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 ம்.
1 4 11, 1 4 1 11 1 4 11 அப்படின்னா என்னன்னா லக்னாதிபதி 4ல இருக்கிறது, 4ஆம் வீட்டுல இருக்கிறது, 4ஆம் கட்டத்துல அதிபதி லக்னத்தில் இருக்கிறது, லக்னாதிபதி 11ல இருக்கிறது, 11ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறது.
ம். ம். 11. ம். ஓகே. ம். ம்.
அப்படி இல்லைன்னா லக்னாதிபதி 4ஆம் அதிபதி சேர்ந்து இருக்கிறது, லக்னாதிபதியும் 11ஆம் அதிபதி சேர்ந்து இருக்கிறது, சேர்க்கை பார்வை தொடர்பு.
ஓகே. சரி.
இதுல ஒருத்தருக்கு 1 4 தொடர்பு இருக்குது, இன்னொருத்தருக்கு 1 11 தொடர்பு இருக்குது.
ம்.
வந்துருச்சு அப்ப காம்பினேஷன் ரெண்டு பேருக்கும்.
ஓகே.
ஒருத்தருக்கு புதன் கர்மா, இன்னொருத்தருக்கு செவ்வாய் கர்மா வந்துருச்சுல்ல.
வந்துருச்சு.
ஓகேங்களா?
ம்.
இது மூணாவது காம்பினேஷன்.
ம். ம். ம்.
முதல்ல என்ன காம்பினேஷன் சொன்னேன்? திருவாதிரை நட்சத்திரத்துக்கு கும்பமும் கடகமும் லக்னமாக இருக்கக்கூடிய வரன்.
கும்பம், கடகமும் இருக்கணும். ம்.
அப்படி இல்லைன்னா லக்னாதிபதி போய் கும்பத்துல, லக்னாதிபதி போய் கடகத்துல.
ம்.
ரெண்டாவது என்ன காம்பினேஷன் சொன்னேன்? லக்னத்திலேயே சனி, லக்னாதிபதி கூட சனி, சேர்க்கை பார்வை தொடர்பு சொன்னேன்.
சரி. இருக்கணும்.
மூணாவது காம்பினேஷன் என்ன சொன்னேன்? பாவச்சேர்க்கை.
ஓகே.
1 4 1 11 1 4 11 பாவச்சேர்க்கை சொன்னா நான்காவது நட்சத்திரம்.
1, 4. ம். ம். ம்.
என்ன நட்சத்திரம்னா கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி, 4 நட்சத்திரம்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறமா ரோகிணி, உத்தரம், பூராடம்.
ம்.
இந்த 7 நட்சத்திரத்துக்குள்ள ராசி நட்சத்திரமோ லக்ன புள்ளி நின்ன நட்சத்திரமோ லக்ன அதிபதி நின்ன நட்சத்திரமோ அமைகிறது.
ம். ம். ஓகே.
இப்ப இவங்க ரெண்டு பேருக்குமே ராசி நட்சத்திரம் திருவாதிரைன்னு வச்சுங்க.
ம். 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 ம்.
லக்ன புள்ளியில லக்னாதிபதியில ஏதாச்சும் ஒண்ணு ரோகிணிலையோ கார்த்திகையிலையோ மூலத்திலேயோ பூராடத்திலயோ இருக்கலாம்ல.
இருக்கும்.
ஓகேங்களா?
ம்.
ஆக ரெண்டு பேர் ஜாதகத்திலயுமே செவ்வாய் கர்மா புதன் கர்மா இருக்கும்.
ம்.
கரெக்டா?
ம்.
ரெண்டு பேர் ஜாதகத்திலயுமே செவ்வாய் கர்மா புதன் கர்மா இருக்கிறதுனாலதான் அவங்களால ஒருத்தரை இன்னொருத்தரை கல்யாணம் பண்ண முடியுது, இல்லைன்னா முடியாது.
பண்ண முடியுது. ஓ! ம்.
இத பாத்தீங்கன்னா ஒருத்தரோட ஜாதகத்துல லக்னமே கும்ப லக்னம் கடக லக்னமா இருக்கும்.
ம்.
இன்னொருத்தரோட ஜாதகத்துல லக்னாதிபதியில சனி இருப்பாரு, லக்னத்துல சனி இருப்பாரு.
ம்.
இன்னொரு திருவாதிரையோட ஜாதகத்துல பாத்தீங்கன்னா 1 4 1 11 பாவச்சேர்க்கை இருக்கும்.
ம்.
இன்னொரு திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய ஜாதகத்துல அந்த மாதிரி ஒரே நட்சத்திரத்துல காதலிக்கிறாங்க இல்லையா, அவங்களோட ஜாதகம் அவங்களுடைய லக்ன புள்ளியே லக்னாதிபதியே ரோகிணி உத்தரம் பூராடத்திலேயோ கார்த்திகை பூரம் மூலம் ரேவதியிலையோ இருப்பாங்க.
அதான் ஒரே இதுல பண்றவங்களோடதுல. ஆமா. ம். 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 ம்.
இப்ப நான் சொன்ன இந்த 4 காம்பினேஷன்ல 2 காம்பினேஷன் ஒருத்தருக்கு இருக்கும், இன்னும் 2 காம்பினேஷன் இன்னொருத்தருக்கு இருக்கும்.
இருக்கும். ம்.
அப்படி இருக்கிறதுனாலதான் இவங்களால ஏக நட்சத்திரமா இருந்தாலும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ண முடியுது.
ம். முடியுது. ஓ!
ஒண்ணு. இது இல்லாம லவ் மேரேஜுக்கு ஒரு ரூல் இருக்கு.
ம்.
என்ன ரூல்னா 1 4 7 10 பாவச்சேர்க்கை.
ம். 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 ம்.
1 4 7 10, ஏதர் 1 4 7 இல்ல 1 7 10 இல்ல 4 7 10, அந்த மாதிரி 1 4 7 10 பாவச்சேர்க்கை ரெண்டு பேர் ஜாதகத்திலயும் இருக்கணும்.
4, 7, 10. ம். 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 ஓகே. ம். ம்.
அப்படி இல்லைன்னா ரெண்டு பேர்ல யாருக்காச்சும் ஒருத்தருக்கு 1 4 7 10, இன்னொருத்தருக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி லக்ன புள்ளியோ லக்னாதிபதியோ ரோகிணி உத்தரம் பூராட நட்சத்திரத்துல இருக்கணும்.
ம். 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 ம்.
அப்படி இருந்தாதான் ஃபர்ஸ்ட் லவ்ன்ற விஷயத்துக்குள்ளே நுழைய முடியும்.
ஓகே.
இல்லைன்னா லவ் மேரேஜை பத்தி நினைச்சு கூட பார்க்க முடியாது.
ம்.
ஓகேங்களா? அதுக்கான அனுமதி இதுதான் ஜாதகத்துல, அதுக்கான அனுமதி இதுதான்.
அனுமதி இதுதான். இருக்கு.
நீங்க லவ் மேரேஜ் கேட்டீங்க, சோ லவ் மேரேஜ்க்கான ஃபார்முலாவும் நம்ம சொல்லிட்டோம்.
ஆமா.
ஒருவேளை ஏக நட்சத்திரத்துல ஒருத்தவங்க லவ் பண்ணியிருந்தா எதனால எப்படி அவங்களுக்குள்ள அந்த கல்யாணம் திருமணம் நடக்குது, என்ன அனுமதி இருக்கிறதுனால திருமணம் நடக்குது அப்படின்றதுக்கான காம்பினேஷன் நம்ம சொல்லிட்டோம்.
ம். ம். இருக்கும். ம். இதுதான். லவ் மேரேஜ்ன்னு சொன்னோனயுமே, அதுலேருந்து லவ் ஃபெயிலியர்ன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
ஓகே.
அவங்க இத எப்படி எடுத்துக்கணும்? இப்போ ஒரு லவ் ஃபெயிலியர்ன்னு ஒண்ணு இருக்கு. இப்ப ஒரு ஒரு ஆணோ, ஒரு பெண்ணோ எந்த சூழ்நிலையில எப்படிப்பட்ட ஒரு நபரையும் காதலிக்கிறாங்க.
ம் ம்
வேலை செய்ற இடத்துலயா இருக்கட்டும், எங்க வேணாலும் ஒரு நபர காதலிக்கிறாங்க.
ஓகே
ஆணோ, பெண்ணோ.
ஓகே.
அவங்க அந்த ஃபெயிலியர்ங்கிற விஷயத்த எப்படி எடுத்துக்கணும்? இல்ல அவங்க எப்படி அத பார்த்துக்கலாம்?
இல்ல நீங்க வந்து அதை வந்து ஜாதகத்துல வந்து நீங்க எப்படி அதை எப்படி செக் பண்ணிக்கலாம்னா ரொம்ப சிம்பிள்.
இது ம்.
ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா?
ம்.
ஃபெயிலியர் அல்லது பிரேக்கப், இது ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒண்ணு தானே வாய்ப்பு அது தோல்வியில முடியறதுக்கு.
ம். ஆமா. ஃபெயிலியர் இல்ல பிரேக்கப் கரெக்ட். ஆமா.
ஃபெயிலியர்ன்றது என்ன? புற சூழல் வந்து அனுமதிக்காம இருக்கிறது, அப்பா அம்மா ஒத்துக்காம இருக்கிறது, சொந்தக்காரங்க ஒத்துக்காம இருக்கிறது, இல்ல வந்து கேஸ்ட் அந்த ஜாதி அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பார்த்து ரேசிசம் பார்த்துட்டு ஒத்துக்காம இருக்கிறது, வன்முறையை கையாண்டு ரெண்டு பேரையும் பிரிக்கிறது, இதெல்லாம் ஃபெயிலியர்.
ம். கண்டிப்பா. ம். ம். ஒத்துக்க. ஆமா. ம். ம்.
ஓகேங்களா? இதெல்லாம் என்விரான்மெண்டல் ரீசன்ஸ்.
ம். ம். ம்.
பிரேக்கப் என்ன? அவங்களுக்குள்ளேயே பிரேக்கப் ஆகிக்கிறது,
மியூச்சுவலா வந்து சரி.
எனக்கு வேண்டாம் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு அவங்களே சண்டை போட்டு பிரிஞ்சிடுறது.
ம். ம்.
இது இல்லாம இன்னொன்னு இருக்குது, ஒன் சைட் லவ்.
ம். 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 ம்.
ஓகேங்களா? இன்னொரு பக்கம் அக்செப்டே பண்ணியிருக்க மாட்டாங்க. அது இல்ல இவங்க விரும்பியிருப்பாங்க, ப்ரொபோஸ் பண்ணியிருப்பாங்க, அக்செப்ட் பண்ணிருக்க மாட்டாங்க.
இவங்களா இமேஜினேஷன் பண்ணிக்கிறது. ஆ, ஓகே, ஓகே.
இருந்தாலும் இவங்க அவங்கள மறக்காம இந்த சினிமால வர மாதிரி ஓகேங்களா?
ம். ஆ,
பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாங்க. கடைசி வரைக்கும் அவங்க அக்செப்டே பண்ணியிருக்க மாட்டாங்க. இவர் பாட்டுக்கு ஒன் சைடு லவ்ல உட்காந்துருப்பாரு, இவர் லவ் ஃபெயிலியர்னு சொல்லிட்டு இருப்பாரு. ஆக்சுவல் லவ் ஃபெயிலியர் இல்ல, முதல்ல அவங்க அக்செப்டே பண்ணல.
ம். ஆச்சரிய பண்ணல.
ஓகேங்களா? மொத்தம் இது மூணு ரகம் தானே.
கரெக்ட்.
ஒண்ணு லவ் ஃபெயிலியர், அதாவது ரெண்டு பேரும் லவ் பண்ணி அதுக்கப்புறம் குடும்ப பிரச்சனைனாலோ அது ஏதோ புற சூழல்னாலோ பிரிஞ்சிடுறது, வேற வழியே இல்லாம பிரிஞ்சிடுறது.
வழியே இல்லாம. ம். ம்.
அப்படி இல்லை என்றால் அவங்களுக்குள்ளேயே பிரேக்கப் பண்ணிக்கிறது கல்யாணத்துக்கு முன்னாடியே.
முன்னாடியே.
இன்னொன்னு ஒருத்தரை இன்னொருத்தர் அக்செப்டே பண்ணாம இருக்கிறது, ஒருத்தர் மட்டும் லவ் பண்ணிட்டு இருக்கிறது.
ம். ம். ம்.
ஓகேங்களா? இப்ப இதுல வந்து பாதிக்கப்படுறவங்க, ஓகேங்களா, இதுல வந்து பாதிக்கப்படுறவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரெண்டு விதமான ஜாதகம் இருக்குல்ல, அதுல ஒருத்தருக்கு நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி 1 4 7 10 காம்பினேஷன்ல ஏதாச்சும் மூணாவது இருக்கும்.
ம். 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 ஆமா. ம். ம்.
இந்த 4 பாவத்துல ஏதாச்சும் 3 பாவத்தினுடைய சேர்க்கையாவது இருக்கும்.
மூ இருக்கும். ம்.
ஏதர் 1 4 7 அல்லது 1 7 10 இல்ல 1 10 7 1 10 4, அந்த மாதிரி 1 4 7 10 இந்த 4 பாவத்துல ஏதாச்சும் 3 பாவத்து தொடர்பாவது இருக்கும்.
ம். ம். இருக்கும். ம்.
யாருக்கு? ஃபர்ஸ்ட் சொன்னவருக்கு.
ம்.
ஓகேங்களா? அதே அப்படி இல்லைன்னா அவருக்கே இன்னொரு தொடர்பு இருக்கும். என்னன்னா இந்த 1 7 இருக்குல்ல, லக்ன புள்ளி லக்னாதிபதி அல்லது ஏழாம் அதிபதி, இவங்க ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தர் ரோகிணி உத்தரம் பூராட நட்சத்திரத்துல இருப்பாங்க.
ம். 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 ம்.
ஓகேங்களா? யாருக்கு? அந்த ஒருத்தருக்கு.
ஒருத்தருக்கு. ம்.
இன்னொருத்தருக்கு அந்த காம்பினேஷன் இருக்காது.
ஓ!
அதாவது லவ் பண்ணி லவ் பண்ணவங்களை திருமணம் முடிக்கிற காம்பினேஷன் இருக்குல்ல, இந்த ரெண்டு காம்பினேஷன் இருக்குல்ல, இந்த ரெண்டு காம்பினேஷன் ஒண்ணு கூட அவங்க ஜாதகத்துல இருக்காது.
முடிக்கிற. ம். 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 ஆமா, ஆமா. ஓ! ஓ!
இவரும் லவ் பண்ணியிருப்பாரு, ஃபார் அ டைம் பீயிங் அவங்களும் அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க.
பண்ணியிருப்பாரு.
ஆனா இன்னொரு டபுள் மைண்ட்ல இருப்பாங்க.
ம். ம்.
என்ன டபுள் மைண்ட்னா, இவரை கழட்டி விட்டுட்டு பெரியவங்க பாக்குற இதை வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம்.
பார்க்கறத பண்ணிக்கலாமா? ஆ.
அது கிரிமினலா யோசிக்கிறவங்களும் இருக்காங்க.
ம். ம்.
சில பேர் என்ன பண்ணா லவ் பண்ணிருப்பாங்க, பண்ணிட்டு பேரண்ட்ஸை மீறி செயல்படுற தைரியம் இருக்காது.
ம். ம்.
ஓகேங்களா? அப்பா அம்மா பிடிக்கல அதனால நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அசால்ட்டா சொல்லிட்டு போயிடுவாங்க.
பண்ணிக்கலாம். ம்.
இவர் ரெடியாவே இருப்பாரு.
ம். ம்.
ஓகேங்களா? இவர் வந்து நான் ரெடி, நான் திருமணம் பண்றதுக்கு நான் ரெடின்னு சொல்லிட்டு இது அதாவது இப்ப இந்த காம்பினேஷன் வந்து ஆண்களுக்கு தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
நான் ரெடி. கிடையாது. ம்.
ஆண் பெண் ரெண்டு பேர் இருக்கிறாங்க சார்.
ம். ம்.
அந்த ரெண்டு பேர்ல பெண்ணுக்கு 1 4 7 10 காம்பினேஷன் இருக்குது.
ம். ம்.
பெண்ணுக்கு லக்னமோ லக்ன புள்ளியோ லக்னாதிபதியோ அல்லது ஏழாம் அதிபதியோ ரோகிணி உத்தரம் பூராடம் காம்பினேஷன் இருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒரு பெண்ணு அந்த பெண்ணு திருமணம் பண்றாங்க, அது லவ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, பெண்ணு ரெடியா இருப்பாங்க.
இருக்கு. ம். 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 ம்.
முடிஞ்ச வரைக்கும் பெத்தவங்களை கன்வின்ஸ் பண்றதுக்கும் ரெடியா இருப்பாங்க.
ரெடியா இருப்பாங்க.
பெத்தவங்க ஒத்துக்கலைன்னாலும் பெத்தவங்களை மீறி வெளியே வரத்துக்கும் அந்த பெண் தயாரா தான் இருப்பாங்க, ரெடியா தான் இருப்பாங்க.
ம்.
நீ கூப்பிட்டா நான் வரதுக்கு, நான் திருமணத்துக்கு வர்றதுக்கு நான் ரெடி, உங்க வீட்டை கன்வின்ஸ் பண்ணிட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெடியா இருப்பாங்க.
ம்.
இப்ப அந்த காம்பினேஷன் பையனுக்கு இல்லைன்னு வச்சுங்க, 1 4 7 10 காம்பினேஷன் இல்ல, 1 7 கூட ரோகிணி உத்தரம் பூராட காம்பினேஷன் இல்ல, எந்த காம்பினேஷன் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். இல்ல. இல்ல. ம். ம். ம்.
இவங்க ரெடியா இருப்பாங்க, அவர் கோழையா உட்காந்துட்டு இருப்பாரு. அது மாதிரி நடக்குதுல்ல நிறைய ஊர்ல பாத்தீங்கன்னா லேடிஸ் ரெடியா இருப்பாங்க.
இருக்கு, இருக்கு. நெறைய இருக்கு. ரெடியா இருப்பாங்க. ஆமா.
ஓகேங்களா? வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்க இவருக்காக.
ம். ம்.
ஆனா பசங்க வீட்டுல பேசுறதுக்கே பயப்படுவாங்க.
ம். ம். ம்.
ஓகேங்களா? அதே மாதிரி பையன் ரெடியா இருப்பாரு, பொண்ணு வந்து அப்பா அம்மா மீறி வரதுக்கு தயங்குவாங்க.
ம். வர்றதுக்கு யோசிப்பாங்க.
யாருக்கு இந்த காம்பினேஷன் இருக்குதோ அவங்க தயாரா தான் இருப்பாங்க.
ம். ம்.
அந்த காம்பினேஷன் இல்லாதவங்க வரமாட்டாங்க, அந்த ரூல் விட்டு வெளியே வர மாட்டாங்க, அந்த கூட்டை விட்டு வெளியே வர மாட்டாங்க.
ம். ஓ!
ஏன்னா உடைக்க மாட்டாங்க, ஜாதகத்தை உடைக்க முடியாது அவங்களால, அந்த பவுண்டரியை உடைக்க முடியாது.
வரமாட்டாங்க. ம். கண்டிப்பா.
ஓகேங்களா? இப்ப இதனால பாதிக்கப்படுறது யாரு? இந்த காம்பினேஷன் இருக்கவங்க பாதிக்கப்படுறாங்க.
இருக்கிறவங்க தான்.
ம்.
அதுக்காக லவ் பண்றதுக்கு முன்னாடி அந்த காம்பினேஷன் ஜாதகத்துல இருக்கான்னு பார்த்தெல்லாம் லவ் பண்ண முடியாது.
பார்க்க முடியாது. கண்டிப்பா. ம்.
அந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறவங்க கொஞ்சம் நியூட்ரல் மைண்ட் செட்ல இருக்கணும்.
இருக்கணும். ம்.
அதாவது எப்படின்னா, ப்ரப்போஸ் பண்ணும்போதே தெளிவா அந்த குடும்பத்தெல்லாம் ஆராய்ஞ்சு ஓகேவா இவங்க லவ் மேரேஜ்க்கு கொஞ்சம் செட் ஆகுற மாதிரியான ஃபேமிலியான்னு பார்த்து லவ் பண்ணணும்.
ஜி ஆகுறாங்களா? ம். பண்ணணும்.
இல்லைன்னா கிடையாது. ஏன் நான் சொல்றேன்னு கேளுங்க.
ம்.
நம்ம தமிழ்நாடு எவ்வளவோ பரவாயில்ல சார், நம்ம எவ்வளவோ பரவாயில்ல.
ம். ம்.
இந்த ஒரு 50-60 வருஷம் எடுத்துக்கோங்க, எத்தனை லவ் மேரேஜஸ், எத்தனை சீர்திருத்த திருமணங்கள் எத்தனை நடந்திருக்கு.
ம். நடந்திருக்கு. நடந்திருக்கு, நடந்திருக்கு.
ஓகேங்களா? நம்ம அதை வந்து கலப்புன்னு எடுத்துக்கணும், நம்ம சீர்திருத்த திருமணம்னு சொல்லுவோம்.
ம். கண்டிப்பா.
ஏன்னா வந்து சாதி மறுப்பு திருமணங்கள், சமயத்தை மீறி கல்யாணம் பண்றது, ஏன் மதத்தையும் மீறி கல்யாணம் பண்றதுலாம் இங்க தமிழ்நாட்டுல சர்வசாதாரணமா நடக்கும்.
முயற்சி பண்றாங்க. ஆமா.
தமிழ்நாட்டை தவிர வேற எந்த ஸ்டேட்ல அது சாத்தியம்?
ம்.
இந்த அளவுக்கு எந்த ஸ்டேட்ல சாத்தியம்? நார்த் சைடெல்லாம் போனீங்கன்னா நீங்க வந்து நிறைய சமூகங்கள் இருக்குல்ல.
ம். ம். ஆமா.
இப்போ வந்து சேட்டு சமூகம் இருக்குது, ராஜஸ்தானி, பஞ்சாபி, பெங்காலி, குஜராத்தி, அந்த சௌராஷ்டிரா, அந்த மாதிரியான கம்யூனிட்டிங்க இருக்குது.
ம். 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 ம்.
நான் நிறைய கம்யூனிட்டி வந்து நார்த் சைடு இருக்குது.
ஓகே.
அந்த கம்யூனிட்டிக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க.
ம்.
என்ன ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க அப்படின்னா, அவங்க அவங்க கம்யூனிட்டி தான் ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க.
ஆ.
ஆனா நம்மகிட்ட தான் வந்து என்ன பாடம் எடுப்பாங்கன்னா, சமூக நீதி பாடம் நம்மகிட்ட தான் வந்து எடுப்பாங்க. நம்ம தான் ஓப்பன் மைண்ட் செட்ல தான் இருப்போம்.
ம். ம்.
இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா லவ் வேண்டாம், ஒரு 30 வயசு ஆகி பழைய பையனை கல்யாணம் ஆகலன்னு வச்சுங்க, சமூகத்தை உடைக்கிறதுக்கு இன்னைக்கு கம்யூனிட்டியை உடைக்கிறதுக்கு இன்னைக்கு பேரண்ட்ஸே தயாரா இருக்கிறாங்க.
ம். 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 ம்.
எந்த கம்யூனிட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, பையனுக்கு பொண்ணு கிடைச்சா போதும்.
ஆமா. வந்துருச்சு அது இப்போ வந்துருச்சு, வந்துருச்சு.
அதெல்லாம் வந்துச்சு. அதாவது 1990கள் வரைக்கும் இருந்துச்சு அந்த ஒரு பிடிப்பு இருந்துச்சு.
இருந்தது.
இப்ப அது தளர்ந்து போச்சு. இப்ப அது தளர்ந்து போய் இப்ப 2000க்கு அப்புறமாலாம் என்னன்னு பாத்தீங்கன்னா லாஜிக்கெல்லாம் பாக்குறதே கிடையாது.
ம். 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 ஆமா.
கம்யூனிட்டியும் நிறைய பெற்றோம்.
பார்க்கறது கிடையாது.
லவ் விடுங்க, அரேஞ்சு மேரேஜ்லயே கம்யூனிட்டி பாக்குறது கிடையாது.
கிடையாது, கிடையாது. ம்.
கரெக்ட் தானா?
ம்.
அப்போ ஆனா மத்த எல்லா மாநிலங்களையும் அது உடைக்கப்பட்டிருக்கான்னு பாத்தீங்கன்னா கிடையாது.
கிடையாது. ம்.
ஓகேங்களா? நார்த் சைட்லாம் இன்னும் அதை ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றவங்க இருக்காங்க.
ம்.
சரி, இப்போ நான் என்ன சொல்றேன்னா, அந்த மாதிரி நார்த் சைட்ல இருந்து ஏதாச்சும் ஒரு கம்யூனிட்டி வந்து இங்க வராங்கப்பா, தமிழ்நாட்டுக்கு வந்து படிக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்க இருக்க ஒரு நபர் இருக்கிறாரு, அவரும் கல்லூரி படிக்கிறாரு, இல்ல அலுவலகத்துல அந்த மாதிரி நார்த் சைடுல ஒரு ஆளை வந்து கல்யாணம் பண்றதுக்கு விருப்பப்படுறாரு.
ம். வேல. ம். ம்.
இவருக்கு 1 4 7 10 காம்பினேஷன் இருக்கு.
ம். ம். ம்.
இவருக்கு 1 7 கூட ரோகிணி உத்தராடம் பூராடம், ரோகிணி உத்தரம் பூராடம் காம்பினேஷன் இருக்குது.
இருக்கு.
இவர் பண்ணிட்டாரு. ஒருவேளை இவர் லவ் பண்ற பொண்ணுக்கு ஜாதகம்லாம் அவருக்கு தெரியாது.
தெரியாது.
ஒருவேளை அந்த பெண்ணுக்கு, பெண்ணுடைய ஜாதகத்துல, பிறப்பு ஜாதகத்துல இவருக்கு இருக்கக்கூடிய எந்த காம்பினேஷனும் அந்த பொண்ணுக்கு இல்லைன்னு வச்சுங்க, சும்மாவே வேலியை தாண்ட மாட்டாங்க, தாண்ட விட மாட்டாங்க.
ம். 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 கேட்க தேவையில்ல. ஆமா.
அந்த காம்பினேஷன் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? வெறும் லவ் மட்டும் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
ஓகேங்களா? லவ் மட்டும் பண்ணிட்டு எனக்கு உங்க கூட தான் வாழ விருப்பம், இல்லைன்னா நான் செத்துருவேன்னு சொல்லிட்டு அப்படியே வாழ்ந்துகிட்டே இருப்பாங்களே ஒழிய அந்த பொண்ணு கடந்து வர மாட்டாங்க.
ம். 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 ஆமா.
கடைசியில பாதிக்கப்படுறது யாரு? இவர் தான். மனதளவுல உளவியல் ரீதியா இவர் தான் பாதிக்கப்படுவார்.
ம்.
ஓகேங்களா? அதனால நீங்க வந்து ஜாதகத்தை வச்சு முன்னாடியெல்லாம் நீங்க செக் பண்ணிக்க முடியாது.
ம். ம். ஆமா.
ஓகேங்களா? ஆனா நீங்க என்ன பண்ணீங்களான்னா, என்ன மாதிரியான சமூக பின்னணியில இருந்து அவங்க வராங்க, அதுக்கு வந்து கலப்பு திருமணத்துக்கு அவங்களுக்கு ஓகேவா, சீர்திருத்த திருமணத்துக்கு அவங்களுக்கு ஓகேவா அப்படின்றத கொஞ்சம் நீங்க ஸ்கேன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இறங்குறது கொஞ்சம் பெட்டர்.
ம். ம். ஓகே. ம். ம்.
ஆமா, இல்லைன்னா அவங்கவுங்க சமூகத்துக்குள்ளேயே தான் அவங்கவுங்க தேடிக்கணும்.
அப்படிங்கிற அப்படி நடக்கிறோம்.
அது இன்னைக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பே இல்லை.
வரவங்க லவ் பண்றவங்க எல்லாம் ஜாதி கேட்டா லவ் பண்ணிட்டு இருக்க முடியும்.
கண்டிப்பா.
ஓகேங்களா?
அப்படி.
அது லவ் பண்ணதுக்கு அப்புறமா எது குடும்பத்தை பத்தி எல்லாம் விசாரிக்கும் பொழுதுதான் கம்யூனிட்டின்னு ஒண்ணு தெரிய ஆரம்பிக்கும்.
ம்.
அது வரைக்கும் தெரியவே தெரியாது.
ஆமா. தெரியவே தெரியாது.
ஆமா, இங்க வந்து என்ன சொல்றது, எல்லா மொழியை சேர்ந்தவங்களும் இருக்கிறாங்க.
ம்.
தமிழ் யதார்த்தமா பேசிட்டு இருப்பாங்க. அவங்க வேற லாங்குவேஜ் கூட நம்மளால கண்டுபிடிக்க முடியாது, கண்டுபிடிக்க முடியாது.
ஆமா. கண்டுபிடிக்க முடியாது. ஆமா.
சில பேர் உடல் மொழியை வச்சு கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுவாங்க, அது எல்லா டைமும் நடக்காது.
ம், ம். ஆமா.
ஓகேங்களா? இன்னமும் சொல்றேன், மலையாளி பேசுறவங்க, மலையாளம் பேசுறவங்க இருக்காங்க, தெலுங்கு பேசுறவங்க இருப்பாங்க.
ம்.
தெலுங்குனே தெரியாது, மலையாளம்னே தெரியாது, நம்ம தமிழ் நினைச்சிட்டு இருப்போம். கரெக்டு தானா?
ஆமா.
அதனால நீங்க அப்படி உடைக்க முடியாது. உங்க ஜாதகத்துல இந்த காம்பினேஷன் இருக்கா, அப்ப எதிராளி அதுக்கு தயாரா இருக்கிறாங்களா அப்படின்றத நீங்க உளவியல் ரீதியா நீங்க செக் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான்.
இருக்கா? ம், ம்.